தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். போடுறா வெடிய அப்படின்னு சொல்லி பட்டாசு வெடித்து கொண்டாடும் சீமான் தம்பிகள், அது என்ன நிகழ்வு நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த காணொலியை பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். மதுரையில் இருக்க அண்ணன் வெற்றிக்குமரன் அவர்கள் வந்து ஒரு பதிவு ஒன்று பதிவிட்டிருக்காரு. அதில் நாம் தமிழர் கட்சியுடைய ஒரு நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பின் ஒரு நீதி கிடைத்திருக்கு அப்படிங்கிறத தான் பதிவு செய்திருக்காருங்க. ஒரு தனி நபரோட பிடியில் சிக்கியிருந்த விக்டோரியா எட்வர்டு மன்றம், அதாவது அந்த இடத்துல வந்து பல நிகழ்வுகள் நடக்கும். அது அந்த நிகழ்வுகள் நடக்கிற அந்த இடத்த ஒரு தனி மனிதனோட கையில் தான் இருந்திருக்கு. ஆனால் அதை நம்ம மீட்டு எடுக்கணுங்கிற ஒரு நோக்கத்தில் உயர்நீதிமன்றத்தோட தீர்ப்பு இன்றைக்கு வந்து அது மக்களுக்கு சொந்தமானது அப்படிங்கிறத தெளிவுபடுத்தியிருக்காங்க. அதனுடைய வெற்றி களிப்பில் நானும் விக்டோரியா எட்வர்டு மன்ற போராட்டக்காரர்களும் அப்படிங்கிற ஒரு புகைப்படத்தோட இந்த விஷயத்தை அவர் பதிவு செய்திருக்காரு. நாம் தமிழர் கட்சி முன்னெடுத்திருக்க எந்த போராட்டமும் எனக்கு தெரிஞ்சு தோல்வி அடைஞ்சதாக காரணமே இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லா வகையிலும் அதற்கான முன்னெடுப்புகள் என்ன அப்படிங்கிறத கவனித்து எடுத்துகிட்டு இருக்காங்க. முன்பெல்லாம் நாம் தமிழர் கட்சி அப்படின்னா சீமான் மட்டும் பதிவு செய்திருந்த இடத்துல இப்போது அந்த சீமான் கட்சிங்கிற விஷயத்தை கடந்து போயிட்டு இப்போ பலரும் வந்து முகம் தெரிகிற அளவுக்கு இரண்டாம் கட்ட தலைவர்கள் உருவாகிட்டு வந்துட்டுருக்காங்க. அந்த வகையில் இடும்பவனம் கார்த்தி, சாட்டை துரைமுருகன், ஒரு பக்கம் அபுபக்கர், இன்னொரு பக்கம் அக்கா காளியம்மாள், இந்த பக்கம் வெற்றிக்குமரன் அப்படின்ட்டு இன்னும் அடுக்கிக்கிட்டே போகலாம். இத்தனை பேர் ஹுமாயூன் வரைக்கும் நமக்கு முகம் தெரிந்த ஒரு இரண்டாம் கட்ட தலைவராக வளர்ந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. நாம் தமிழர் கட்சியுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயமா இதுதான் பார்க்கப்படுது. கட்சி அடுத்த கட்ட உயர்வுக்கு நகர்ந்திருக்கு. மேலும் இன்னும் நிறைய தளபதிகள் இதற்காக உழைத்து கொண்டு இருக்காங்க. அவர்கள் அந்த அளவுக்கு நமக்கு தெரியக்கூடிய நபர்களாக இல்லாமல் இருக்காங்க. அதனால் விரைவில் அவர்களும் மேடை ஏறணும். மேடை ஏறி அவர்கள் செய்திருக்க அந்த நற்செயல்களை மக்களுக்கு முன்னாடி சொல்லணும். அதற்காக அவர்கள் எவ்வளவு பாடுகள் பட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் பதிவு செய்யணும். ஏன்னா நமக்கு தெரிந்து நிறைய நபர்கள் வந்து அந்த பொறுப்பில் வரணுங்கிறத கடந்து நம்ம நிச்சயம் இந்த கட்சிக்காக ஏதாவது உழைக்கணும்னு தொடர்ந்து உழைச்சிக்கிட்டே இருக்காங்க. அந்த மாதிரியான தலைவர்கள் முகம் வெளியில் தெரியணுங்கிறதுக்காக தான் இந்த காணொலியை பதிவு செய்கிறோம். இன்னொரு வகையில் நாம் தமிழர் கட்சி போராட்டங்கிறது எப்போவுமே வெற்றிக்கானது அப்படிங்கிறதையும் சேர்த்தே இதன் மூலயமா பதிவு செய்துக்கிறோம். உங்களுக்கு தெரிந்த அந்த இரண்டாம் கட்ட தலைவர்களை தவிர்த்தும் கூட இன்னும் உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்ச தலைவர்களே இருப்பாங்க. அவர்களை மேடை எழும்பி பேச வைங்க. அவர்களுடைய விடயங்கள், அவர்கள் போராட்ட குணம் இருக்கு இல்லையா, அந்த போராடி மக்களுக்காக எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்காங்க இருக்காங்களே, அதை நிச்சயமாக நம்ம எல்லாமே பதிவு செய்யணும். காரணம் என்னென்னா, மக்களிடம் கொண்டு சென்று உங்களுக்கு ஒரு விடயம் இலகுவாக கிடைக்குதுன்னா அது இலகுவாக கிடைக்கல, இந்த மாதிரி நாங்கள் பயங்கரமாக அதுக்கான போராட்டம் முன்னெடுத்திருக்கோங்கிறத அவர்கள்கிட்ட கொண்டு சேர்ப்பதன் மூலியமாக நம்ம கட்சி இன்னும் அடுத்த கட்ட லெவலுக்கு போகும் அப்படிங்கிறத இதன் மூலியமாக தெரிவிச்சுக்கிறோம். மேலும் இந்த வெற்றி குறித்தும் போராட்டங்கள் குறித்தும் இரண்டாம் கட்ட தலைவர் குறித்து பேசியது குறித்தும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் பின்னூட்டத்தில் பதிவிட்டுருங்க.